மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். ப்ரோமோ வராமல் எபிசோட் எப்படி தான் இருக்குன்னு பார்க்கறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு பார்த்தா பாட்டியை வந்து இந்த மாதிரி வந்து கம்ப்ளீட் வில்லியாக மாற்றி வச்சிருக்கீங்க. சீரியஸாக எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஏன்னா வந்து குழந்தை பிறந்தாச்சு, இனிமேல் எப்படியும் வீக்காவை வந்து பிரிக்கிறதுக்கு அவங்கள வந்து பிளான் பண்ணவே முடியாது, யோசிக்க கூட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பிளான் பண்ணியிருக்காங்க பாட்டி. விஜயவே வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஷிஃப்ட் பண்ணுறாங்க. அதுக்கும் ஏதேதோ காரணம் சொல்லி சமாளிக்கிறாங்க நம்ம காவேரி ஃபேமிலி கிட்ட. அது மட்டும் இல்லாம இந்த ஃபேமிலி இருக்க இடத்துல நம்ம பேரை இருக்கக்கூடாது, இருந்தாலே பிரச்சனை தான் அப்படின்லாம் சொல்லும் போது கூட நம்ம காவேரி எப்படி காவேரி குழந்தை இருக்காங்க, ஸோ ரெண்டு பேரையும் வந்து பிரிக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் வீட்டுக்கு போயிட்டு அவங்க பேசின விஷயம் காவேரியவே நம்ம சேர்க்கக்கூடாது, நம்ம விஜயும் நம்ம பேத்தியும் மட்டும் தான் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது ஒரு செகண்ட் செம்மையா டென்ஷன் ரேஸ் ஆயிடுச்சு காலையிலேயே. Because எப்படி பாட்டியாலே இப்படி பேச முடியுதுன்னு சொல்லிட்டு. பட் கதையோடைய நகர்வு, அடுத்த கட்ட நகர்வு இந்த மாதிரி வந்து நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. பட் என்னதான் இவங்க பிளான் பண்ணாலும் எவ்வளவு சூழ்ச்சி பண்ணாலும் நம்ம விஜய் வந்து சொல்லவா வேணும், ஒன்ஸ் கான்சியஸ் வந்தாலே அவருடைய ஹார்ட் பீட் எல்லாமே வந்து நம்ம காவேரியும் காஷு பாப்பாவையும் தான் தேடும். எந்த ஒரு சக்தியுமே வந்து அவரை தடுக்க முடியாது. அது மட்டும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க. வேற ஏதாவது எமோஷனல் மூமெண்ட் பேபியை வச்சு வரும் அப்படின்னு நினைக்கும் போது அதையுமே டீம் நாங்கள் தான் எக்ஸ்பெக்ட் அன்எக்ஸ்பெக்டட் ஆச்சே அப்படின்னு சொல்லி இதையும் மாத்திட்டு வேற ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டாங்க நம்ம விஜய். பட் என்ன கொண்டு போனாங்களான்னு தெரியல, பட் கண் கொண்டு போற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. அண்ட் ஃபைனலி பாப்பாவை பேச காமிச்சாங்க, செம்ம கியூட்டு. அதுவுமே காவேரி கிட்ட போயிட்டு வைக்கும் போதே பாப்பா வந்ததுமே அவங்க வந்து கண்ணு முழிக்கிறாங்க. பட் நாளைக்கு எபிசோடுடைய ப்ரிவியூ பார்க்கும்போது மறுபடியும் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு காவேரிக்கு நடந்த சில விஷயங்கள் மறந்துருக்கு. அதாவது தீபாவளி மூவில பாவனாவுக்கு வந்து ரீசெண்டா நடந்த அந்த த்ரீ இயர்ஸ் நடந்தது மட்டும் மறந்துடும், அதுக்கு முன்னாடி இருக்கிறது எல்லாமே ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம காவேரிக்கு நடுவுல சில வருஷங்களா நடந்தது, விஜயை மீட் பண்ணதுல இருந்து எல்லாமே இப்போதைக்கு மறந்துருக்கு. ஈவன் அவங்க அப்பா இறந்தது கூட தெரியாத அளவுக்கு எல்லாத்தையும் மறந்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து அவங்க ரொம்ப ஹெல்த் இஷ்யூவா இருக்காங்களே ஆக்சிடென்ட் ஆனதுனால, அதனால இமீடியட்டா ஷாக்கா எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் டீம் என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு எனக்கு சீரியஸா புரியல. எல்லாரும் விஜய்க்கு மெமரி லாஸா விஜய்க்கு மெமரி லாஸான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ காவேரிக்கு தான் வந்து அந்த மெமரி லாஸ் மாதிரி கொண்டு வராங்க. ஸோ இனிமே விஜய் அவருடைய லவ் அண்ட் கேர் கண்டிப்பா இன்னும் பல மடங்கு காவேரிக்கு இருக்கும். பட் தயவு செஞ்சு இந்த மெமரி லாஸ் ட்ராக்கை ரொம்ப நாளைக்கு இழுக்காம சட்டுன்னு ஒரு வித்தின் எ மந்த்குள்ளேயே முடிச்சா நல்லா இருக்கும். பட் அந்த மாதிரி முடிப்பாங்களான்றது தான் தெரியல. ஈவன் ரீயூனியனே நமக்காக சீக்கிரமா பண்ண டைம் நம்ம வந்து ரெக்வஸ்ட் வச்சா எல்லாமே நடக்கும். ஸோ மெமரி லாஸ்னோடனே எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணி அச்சோ போச்சா இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு ட்ராக் கொண்டு வராங்கன்னா அதே மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி சீன்ஸும் வந்து கண்டிப்பா வரும். ஏன்னா ஸ்டோரி லைன் வந்து நீங்க கேட்குற மாதிரி டூ தௌசண்ட் எபிசோட்ஸ் வேணும், எம்என் ஃபேன்ஸ் எல்லாருமே அதுதான் ஆசைப்படுறாங்கன்னு சொல்லும்போது டீமே என்னென்னமோ பண்ணி ஸ்டோரி லைனை வந்து இன்னும் நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இன்னும் ரொம்ப நாளைக்கு லாங் ரன்னாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ட்ராக்ஸ் எல்லாம் இன்சர்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்மளுமே கோஆப்ரேட் பண்ணணும், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். நிஜமாவே சொல்லணும்னா ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஈவன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ நிறைய பேர் வந்து எம்என் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு டிஆர்பி டிஆர்பி எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குன்றதுமே நான் சொல்கிறேன். அண்ட் காவேரிக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைனாலும் இமீடியட்டாக உங்களுக்கு எல்லாத்தையும் வந்து அவங்க சொல்லிட்டாலே போதும், இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு உங்களுக்கு, நீங்களும் விஜயும் கல்யாணம் பண்ணி உங்களுக்கு பாப்பாவே இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ தெரியுது அந்த ஃப்ரண்ட் அந்த முன்னாடி நாள் வந்து அவங்க நிறைய டைலாக்ஸ்லாம் வச்சாங்க இல்லையா, காவேரி கேட்பாங்க என்னை விட்டு போயிட மாட்டீங்கல்லன்னு சொல்லி. ஸோ எல்லாமே ஒரு காரணத்தோட தான் வந்து நடந்துட்டு இருக்கு. சூன் நம்ம காவேரியுமே குணமாயிட்டு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, என்ன நடக்குதுன்றதை ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல. அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு சுவாரஸ்யமாக மூவ் பண்றாங்க. ஸோ எல்லாரும் டிவியில பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு எபிசோட் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் ஷாக்கிங்காக இருந்தாலும் போக போக இன்னுமே வந்து கதை சூடு பிடிக்க போகுது, நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட. இன்னைக்கு எபிசோட் பத்தின உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.